ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் 2025 மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி அமையப்போகிறது, கிரக நிலைகளின் தாக்கங்கள், நன்மைகள் மற்றும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் விரிவாக காணலாம். இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு முதல் வீட்டிற்கு சுக்கிரன், மூன்றாம் வீட்டிற்கு செவ்வாய், இரண்டாம் வீட்டிற்கு புதன் மற்றும் சூரியன் ஆகியோர் பெயர்ச்சி அடையப் போகின்றனர். உங்கள் ராசி அதிபதியான சூரியன் இரண்டாம் வீட்டிலும், குரு 11ஆம் வீட்டிலும், சனி எட்டாம் வீட்டிலும், அஷ்டம சனி ராகு ஏழாம் வீட்டிலும், கேது முதல் வீட்டிலும் சஞ்சரிக்கவிருக்கின்றனர். இந்த கிரக நிலைகள் சிம்மராசி அன்பர்களுக்கு பொதுவாக கலவையான பலன்களை தரும். சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். உங்கள் பேச்சிலும் செயலிலும் இயல்பாகவே ஒரு கம்பீரம் இருக்கும். முன்கோபம் உங்கள் பலவீனமாக இருக்கலாம். நீங்கள் வேகமாகவும் உறுதியுடனும் செயல்படுவீர்கள். அன்பான பேச்சால் உங்களை யாராலும் வெல்ல முடியாது. விடாமுயற்சி கொண்டவர்கள். நீதியையும் நேர்மையையும் விரும்புவீர்கள். தொழில் ரீதியாக இந்த மாதம் கூடுதல் வேலைப்பளு இருக்கும். உங்கள் வார்த்தைகளிலும் அகங்காரத்திலும் கவனம் தேவை. குறிப்பாக மாதத்தின் முதல் 2 வாரங்களில் எந்த ஒரு முடிவையும் அவசரமாக எடுக்க வேண்டாம். சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் தேவையற்ற வாதங்களில் ஈடுபடாதீர்கள். மாதத்தின் இரண்டாம் பாதியில் புதனின் பெயர்ச்சி உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். நிதி ரீதியாக இந்த மாதம் சாதாரணமாகவே இருக்கும். சுக்கிரன் முதல் வீட்டிற்கு வருவதால் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் செலவு உண்டாகலாம். மூன்றாவது அல்லது நான்காவது வாரத்தில் முதலீடுகள் மூலம் எதிர்பாராத லாபம் வர வாய்ப்புள்ளது. குருவின் பார்வை வருமானத்திற்கு சாதகமாகவே அமையும். குடும்ப வாழ்க்கை இந்த மாதம் சாதாரணமான நேரமாக இருக்கும். உங்கள் சொந்த தவறுகளால் குடும்பத்தினரிடம் சில தவறான புரிதல்கள் ஏற்படலாம். தேவையற்ற வாதங்களை தவிர்ப்பது நல்லது. அமைதியாகவும் நேர்மையாகவும் குறைவாகவும் பேசுவது குடும்பத்தில் நல்லிணக்கத்தை காக்கும். உங்கள் பிள்ளைகள் தங்கள் துறைகளில் சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கு பெருமை சேர்ப்பார்கள். ஆரோக்கியம் பொதுவாக பரவாயில்லை என்றே சொல்லலாம். மாதத்தின் முதல் 2 வாரங்களில் அதிக ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ஆனால் கோபமும் அகங்காரமும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். இரண்டாம் வீட்டிற்கு சூரியன் சென்ற பிறகு கண் அல்லது தொண்டை தொடர்பான தொற்று நோய்கள் ஏற்படலாம். அஷ்டம சனி காரணமாக நாள்பட்ட உடல்நல பிரச்சனைகளுக்கு வர வாய்ப்புள்ளது. வியாபாரத்தில் இருப்பவர்கள் கலவையான பலன்களை பெறுவார்கள். கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். புதிய வியாபார ஒப்பந்தங்கள் அல்லது கூட்டாண்மை உருவாக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூட்டாளர்களிடம் வெளிப்படையாக இருப்பதும் சர்ச்சைகளை தவிர்ப்பதும் நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் செலுத்துவது அவசியம். மாதத்தின் முதல் பாதியில் கவனக்குறைவும் ஆக்ரோஷமான இயல்பும் இருக்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் புதனின் பெயர்ச்சி கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை தரும். பரிகாரங்கள்: அஷ்டம சனியின் தாக்கத்தை குறைக்க சனிக்கிழமைகளில் ஹனுமன் சாலிசா அல்லது ஸ்ரீருத்ரம் பாராயணம் செய்வது நன்மை தரும். கூட்டாளர்களுடனான நல்லிணக்கத்திற்கு வெள்ளிக்கிழமைகளில் துர்கா தேவியை வழிபட்டு துர்கா மந்திரங்களை ஜெபிப்பது நல்லது. அகங்காரங்கள் மற்றும் மனக்குழப்பம் குறைய விநாயகரை வழிபட்டு அருகம்புல் மாலை சாற்றுவது சிறந்த பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.